காய்ஸ் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நமக்கு ஒரு கார் வாங்குவேன்னு ரொம்ப நாள் ஆசை. அது வாங்கினேன். வேர்வை சிந்தி தான், பொய் சொல்லி ஏமாற்றி வாங்கலை, ஃப்ராட் பண்ணி வாங்கலை. ஆனால் காய்ஸ், இப்போ என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த காரு வந்து காருக்கு மதிப்பா இல்லை மனுஷன் எனக்கு மதிப்பான்னு கேட்டால் எனக்கு மதிப்பு இல்லை காய்ஸ், இந்த காருக்கு தான் மதிப்பு. இதிலேருந்து நான் போன இடமெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மனிதர்களுக்கு மதிப்பில்லை. அடுத்தவர்கள் வந்து இவன் காரில் வரானா, இவன் பணக்காரனா, இவன் சொகுசாக வாழ்கிறானா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. மனுஷனை மனுஷன் யாரும் மதிக்கிறதில்ல காய்ஸ். அதனால் அது வேஸ்ட். இன்னைக்கு எங்கே போனாலும் ஏழைகளினுடைய பிரச்சனையை பார்க்கறதில்ல யாரும். இவன் பணக்காரனா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அதனால் காய்ஸ், எனக்கு மதிப்பில்லை காய்ஸ், இந்த காருக்கு தான் மதிப்பு நான் வச்சிருக்கிறனால. ஏன் இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு தெரில காய்ஸ். காசு பணம் இந்த காரு இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போயிடும் பாஸ். இது நிரந்தரம் இல்லை. நாம் போகும்போது சுடுகாட்டுக்கு வரப்போதா இல்லை. அப்படிங்கும்போது மனிதர்கள் எங்கே காசு இருக்கோ அங்கே தான் மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க. இல்லாத ஏழைகளுக்கு எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை இல்லை கைஸ். இது நான் என் அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டது கைஸ். இப்படி இருக்கக்கூடாது. காசு இருந்தாலும் இல்லாட்டியும் மதிக்க கற்றுக்கணும். இது இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போயிரும் கைஸ். இது நிரந்தரம் இல்லை கைஸ்.